இந்தா.
போதும் அருண்.
ஏ நல்லா இருக்குடி, இதை போய் வேணாங்கிற.
நான் இதை சொல்லல, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்றேன்.
ஏய் ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்க?
இல்ல அருண், இது ஒர்க் அவுட் ஆகாது.
அதான் ஏன்?
லைஃப் மேல ஏதாவது பொறுப்பு இருக்கா உனக்கு? முதல்ல ஒரு வேலைக்கு போறியா நீ?
ஏய் தேடிட்டு தான் இருக்கேன்.
எத்தனை வருஷமா இப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம சும்மா ஊர் சுத்திட்டு இருந்தா உன்னை நம்பி எப்படி நான் கல்யாணம் பண்றது? ஆல்ரெடி நீ சொன்னேன்னு நான் நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாது. இது முடிஞ்சு போச்சு.
ஏய் 5 வருஷம் லவ்டி.
நானும் தான் 5 வருஷம் லவ் பண்ணேன். ஆனா இதுக்கு மேல என்னால முடியாது. இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டேன், புரியுதா?
ஏய் ஏ காவியா நில்றி. இவளை பார்க்கறதுக்கு துணீர்ல வச்சுக்கிட்டு சை.
எப்படி இருக்க?
உன்னை பார்க்குற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். இதுக்கப்புறம் எப்படி இருக்க போறேன்னு தெரில. அந்த ஜோசியக்கார் அப்பவே சொல்லி தான் அனுப்புனான்,
என்னன்னு?
நீ மரத்துக்கு மரம் தாவினாலும் உனக்குன்னு எழுதியிருக்கிறது ஒரே குரங்கு பழம் தான்.
சரி, கேட்கணும்னு இருந்தேன். அது என்ன ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேரேஜை பற்றி யோசிப்பேன்னு சொன்னேன். என்ன கதை அது?
யார் எப்படி மாறுவாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. 5 வருஷம் பழகிட்டு போனவங்களே இப்போ பாதியிலே கழட்டி விட்டு போயிடுறாங்க. அதான் எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் முடிவு எடுத்துக்கலான்னு.
ஓ, எதுக்கு சிரிக்கிற?
இல்லை, அந்த புரோக்கரு பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொன்னா பார்த்தா நீ வந்து நிக்கிற. அடங்க மாட்டேங்குது, அடங்க மாட்டேங்குது. யாரவன் யாரவன் யாரவன்? அந்த உலகத்தோட 7 அதிசயத்தோட லிஸ்ட் எடுத்தவன் யாரு? அந்த ஜூரி யாரு? அந்த ஜூரி யாரு?
எதுக்குடா?
எப்படி உன் பேரை சேர்க்காம போனான்? எப்படி அவன் உன் பேரை அந்த லிஸ்ட்ல சேர்க்காம போவான்? முடியாது, சும்மா விட மாட்டேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன். அவன் மேல கேஸ் போடுவேன். அவன் குடும்பத்தை நடுத்தெருவுக்கு இழுத்து விட்டுருவேன். அவன் ஆதார் கார்டு லைசன்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண வச்சிருவேன். சொந்த நாட்டிலே நாடு கடத்தி அகதியாக்கி விட்டுருவேன். திகார் ஜெயில் தான் அவனுக்கு. ஆமா, நீ பிரேக்கப் பண்ணிட்டு போன வேகத்தை பார்த்தா ஒரே வாரத்தில் கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன்.
கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் உன்ன மாதிரி என்னால் ஈஸியாக மூவ் ஆன் பண்ண முடியல.
ஆ, மூவ் ஆன் பண்ண முடியாம தான் இப்போ மாப்பிள்ளை பார்க்க வந்தீங்களா?
சரி, நீ எப்படி என்ன ஈஸியா மறந்த?
ஆமால, ஈஸியாக மறந்துட்டேன்ல, மறந்துட்டேன். உனக்கு இந்த பேனிக் அட்டாக்னா என்னன்னு தெரியுமா? அப்படியே நெஞ்செல்லாம் இறுக்கிக்கும். இந்த லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து நடு நெஞ்சு வரைக்கும் அப்படியே சில்லுன்னு ஆகிடும். மூச்சு விடுறது உன் கண்ட்ரோல்லே இருக்காது. உன்னை நினச்சி அழுகவும் முடியாமல், உன்னை மறக்கவும் முடியாமல் நான் தனியாக வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டு அழுதெல்லாம் போதும். சரி விடு, முடிஞ்சு போனது எதுக்கு பேசிக்கிட்டு. இங்கே பார், எப்படின்னு என்ன வேணாம் தான் சொல்ல போகிறேன். நானும் உடனே வீட்டுக்கு போனால் அது எப்படி 10 நிமிஷத்தில் ஒரு பொண்ணை பிடிக்காம போகணும்னு எங்கள் அம்மா வேறு கேட்பாங்க. பேசாமல் இன்றைக்கி ஒரு நாள் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா? ஆனால் நீ இன்னைக்கு பிரேக்கப் பண்ணிட்டு போவேன்னு சத்தியமாக கனவுல கூட நினச்சி பார்க்கல தெரியுமா? இந்த 5 வருஷத்தில் ஒரு 1000 வாட்டி பிரேக்கப் பண்ணியிருப்பியா? ஆனால் ஒவ்வொரு தடவையும் பிரேக்கப்புக்கு ஒரு காரணம் சொல்லுவா பாரு.
அருண், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஏய், இப்போ எதுக்குடி பிரேக்கப்பு?
உனக்கு சண்டை போட தெரியல, ரொமான்ஸ் பண்ண வரல, பைக்ல பக்கத்துல உட்காந்தா தள்ளி போய் உட்காருன்னு சொல்ற. இவ்ளோ ஏன்? நான் என்ன சொன்னாலும் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆண் மண்டையாட்டிட்டு எல்லாத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ற. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது.
ஏய், என்னடி செஞ்சாலும் தப்பு செய்யலைனாலும் தப்புன்ற ஒரு ஆம்பளை என்ன தாண்டி பண்ணுவான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அம்மா,
நான் கோச்சிட்டு போன என் பின்னாடி வரணும்னு தெரியாதா? பிரேக்கப்.
ஏய், அங்க பாரு, ஏசி வெண்ட் மேல குருவி கூடு கட்டி இருக்கு.
ஏண்டா ரோட்ல போகும்போது கை பிடிச்சிட்டு கூட நடக்க மாட்டியா? உன்னை போய் நான் லவ் பண்ண பாரு. ச்சே, பிரேக்கப். ஏண்டா நேத்து என்ன நீயும் பிரியாவும் அங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது உன் கனவுல இருந்தா நான் எப்படி பண்ண முடியும்?
கனவா இருந்தாலும் அதுல நான் தானே வரணும். எப்படி அவ வரலாம்?
ஐயோ, அது உன்னை தாண்டி கேட்கணும், அது உன் கனவுடி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பிரேக்கப்.
ஆமா.